தமிழ் திரைப்பட ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கும் tamilfrf சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களின் பதிவுக்கு திரைப்பட சம்பந்தப்பட்ட நூல்கள், குறிப்பாக தமிழ் நூல்கள். தமிழ் நூல்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பது, முப்பது இன்று வரை திரைத்துறை சார்ந்த நூல்கள் இங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மலையாள கலைஞர்கள் செம்மீன் புகழ் தகழி சிவசங்கரன் பிள்ளை, வைக்கம் முகமது பஷீர், வேற்று மாநில கலைஞர்களின் திரைப்பட ஆளுமையாளர்களின் கலைஞர்களின் ஆவணங்களும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சத்யஜித் ரே, மிருணாள் சென், ஷியாம் பெனகல், பெண் இயக்குநர்கள் மீரா நாயர். உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் உள்ள பேசுபடம். இந்த பேசுபடத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட ஒளிப்படங்கள், அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடந்த சுவாரஸ்யமான செய்திகளை இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். இது ரொம்ப அபூர்வ, இந்த மாதிரி அபூர்வமான புத்தகங்கள், நூல்கள் அனைத்தும் இங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. மாதா பிதா குரு தெய்வம் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட ஒளிப்படங்களும் சம்பவங்களையும் இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். இது காண கிடைக்காத அரிய காட்சிகளுக்கு பாருங்க. இதில் வந்து ஒவ்வொரு பக்கத்திலும் இது இப்படி ஒரு திரைப்படம் இருந்தது இன்றைக்கு இருக்க திரைத்துறையினருக்கும் உங்களை போன்ற சப்ஸ்கிரைபர்களுக்கும் இது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இது எல்லாமே வந்து இன்றும் நாங்கள் புத்தம் புதிதாக ஐம்பது வருடங்களும் உள்ள புக்கள் இன்றும் நாங்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இங்கு இருக்கும் ஆயிரக்கணக்கான நூல்கள் திரைத்துறை சார்ந்த நூல்கள் மட்டுமே. இவைகளில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி நூல்களும் இங்கே இருக்குது. இப்போது இந்த நூல்கள் அனைத்துமே இன்றும் அன்று கடந்த நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களுக்கு உண்டான இந்த நூல்கள் புக்க புத்தகங்களை இன்றும் அப்படியே புத்தம் புதிதாக பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இங்கிருக்கும் மாத இதழ்களில் பொம்மை திரைப்பட மாத இதழ் மிக குறிப்பிடத்தக்கவை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உள்ள பொம்மை மாத இதழ். இந்த இதழ்களில் அன்றைய திரைப்படங்கள், அன்றைய படப்பிடிப்புகள், அன்றைய கலைஞர்களின் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பேசும் படம், பொம்மை, பிலிமலாயா போன்ற மாத இதழ்கள் குறிப்பிடத்தக்கவை. இவைகள் நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு உள்ள படங்களின் ஒளிப்படங்கள், படப்பிடிப்பில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திரைத்துறை வரலாற்றில் அன்று ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது திரைப்பட பாடல்கள் அடங்கிய பாட்டு புத்தகங்கள். அந்த பாட்டு புத்தகங்கள் இன்று நூற்றுக்கணக்கான பாட்டு புத்தகங்கள் இங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாருங்க, பழையபாண்டியா, அறிவாளியா, இந்த மாதிரி எம்ஜிஆர், சிவாஜி பாடல்கள், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்ற நூற்றுக்கணக்கான கலைஞர்களின் பாடல்கள் இங்கு பதிவு செய் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பாட்டு புத்தகங்கள் இங்கே பாதுகாத்து வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து உங்கள் பார்வைக்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். இதை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் இங்கே வந்தால்தான் பார்க்க முடியும். மேலும் எம்ஜிஆர், சிவாஜி மட்டுமில்லை, அனைத்து கலைஞர்களின் திரைப்படங்கள் அடங்கிய பாட்டு புத்தகங்கள் இங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் அனைத்துமே திரைத்துறை சார்ந்த ஆவணங்கள் தான். cinema சம்பந்தப்பட்ட செய்திகள் அனைத்தும் வருட வாரியாக, மாத வாரியாக, வாரங்கள் வாரியாக இது பதிவு செய்திருக்கிறோம். கலைஞர் நூற்றாண்டு விழா நடைபெறும் இந்த ஆண்டில் கலைஞர் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், அதாவது இசைத்தட்டுகளை பற்றி ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் சம்பந்தப்பட்ட கதைவசனம் எழுதிய இசைத்தட்டுகள், பராசக்தி, மனோகரா, தூக்குமடை, இது போன்ற பல திரைக்கதை வசனம் எழுதிய இசைத்தட்டுகள் அங்கு பதிவில் உள்ளது. அவர் எழுதிய பாடல்கள், அவர் சம்பந்தப்பட்ட ட ஆவணப்படங்கள் அனைத்தும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக தினசரி நாளிதழ்கள் மட்டுமே, அனைத்து நாளிதழ்களும் நான் வாங்கி வாங்க வாங்குறது வழக்கம். அதில் திரைத்துறை சார்ந்த அனைத்து செய்திகளும் பதிவாகி உள்ளது. அது சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் தான் இவைகள். எந்த படம், எந்த வருடம், எந்த ஷூட்டிங், எந்த கலைஞர்கள், யார் சம்பந்தப்பட்ட பதிவாக இருந்தாலும் இதில் அந்த செய்திகள் அடங்கிய ஆவணங்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவைகளும் திரைத்துறை சம்பந்தப்பட்ட புத்தகங்கள். அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரம், இது வருட வாரியாக இந்த புத்தகங்களும் இங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இது எண்பதுகளில் ரிலீஸான படங்களின், எண்பது எண்பத்தி மூணு ரிலீஸான படங்களின் விமர்சனங்கள், புகைப்படம் சம்மந்தப்பட்ட, திரைப்படம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் இவைகளில் உள்ளது. இது போன்ற நூற்றுக்கணக்கான திரைத்துறை சார்ந்த பதிவுகள் மட்டுமே உள்ள ஆனந்தவிகடன், கல்கி போன்ற வார மாத இதழ்களும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.